ஹலோ சரதா,
நீங்க யாரு?
நான் தான் பிரபு. என்ன பாக்குறதுக்கு பிடிக்கல இல்ல, அதனால தான் அப்பவே டெலிபோன்ல சொன்னேன்.
அதனால என்ன, பரவாயில்லைங்க.
பரவாயில்லையா? அப்ப சரி.
ஏ மிஸ்டர், மன்னிக்கணும், நீங்க ஆபத்துல இருந்து காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
நன்றிய வா.
வேற என்ன செய்யணும்?
ஜானகி, ஜானகி, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
போங்க, சொன்னா ரொம்ப வருத்தப்படுவேன்.
பாத்தீங்களா, உங்களும் என்ன மாதிரி ஒரு ஜோடி உட்கார்ந்துருக்கா.
சாரதா, ஆபாசமானவனை யார் லவ் பண்ணுவான்னு சொன்னா லவ் பண்றாளே. கர்மம் கர்மம். வாடி, ஜன நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போவோம்.
சாரதா, நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் பார்த்ததுல இருந்து ஒரே முகபத், ஒரே முகபத்.
மிஸ்டர், என்ன பேச்செல்லாம் மாறுது? என்ன ஹெல்ப் பண்ணீங்களான்னு நன்றி சொல்ல வந்தா என்னென்னமோ பேசுறீங்க.
நீ தபாய்க்கிற, எனக்கு தான் தெரியுமே. உங்க அப்பா தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உனக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு.
மிஸ்டர், எந்த பெண்ணும் தனக்கு வரப்போற புருஷன் அழகா இருக்கணும் தான் நினைப்பா, புரியுதா? விடுங்க.
மஞ்சள் முகமடியோ மல்லிகை பூ சரமடியோ கொஞ்சம் கிளியடியோ கோபம் கொண்டது ஏனடியோ. சந்தன சிலையே கோபமா சாகசமா இல்லை நாணமா, தளதளக்கும் இடை குலுங்க தனியே செய்வது சந்தோஷமா. சந்தன சிலையே கோபமா சாகசமா இல்லை நாணமா, தளதளக்கும் இடை குலுங்க தனியே செய்வது சந்தோஷமா.
காலை தோடும் கண்டாங்கி மேலிருக்கும் முந்தாணி காற்றோடு ஆடுதடி பட்டம் போலே. காலை தோடும் கண்டாங்கி மேலிருக்கும் முந்தாணி காற்றோடு ஆடுதடி பட்டம் போலே. அது கோபத்திலும் கொஞ்சுதடி கோலமெல்லாம் காட்டுதடி கொண்டாடி ஆடுகிறேன் தொட்டில் போலே. ஆடவாடி ஜிங்கி உன் அழகுக்கேத்த மங்கி, ஆடவாடி ஜிங்கி உன் அழகுக்கேத்த மங்கி, போட்டுப்பாரு டிங்கி அடி புதுமையான சிங்கி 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 சிங்கி.
நேற்றைக்கு நினைத்து இன்றைக்கு அணைத்த நெருங்கிய மாப்பிள்ளையே, நேற்றைக்கு நினைத்து இன்றைக்கு அணைத்த நெருங்கிய மாப்பிள்ளையே, உன் வேஷத்தை கலைத்து நீதியை பார்த்தேன் விடுவேனோ நான் உன்னையே. உன் வேஷத்தை கலைத்து நீதியை பார்த்தேன் விடுவேனோ நான் உன்னையே. நல்ல கோயிலை பார்த்த கண்ணாலே உயர் கோபுரம் பார்த்தவன் நீயே. இனி தொடவா பக்கம் வரவா உன் இதழில் ஆயிரம் இடவா. சந்தன சிலை மேல் கோபமா சாகசமா இல்லை வீரமா.
தளதளக்கும் இடை குலுங்கும் தனியே திரிவது சந்தோஷமா.
பிரபு, என்ன மன்னிச்சிடுங்க. விஷயம் புரியாம நான் உங்களை அடிச்சுட்டேன்.
பரவாயில்ல சாரதா, அதனாலதான் என் மேல உனக்கு இன்பு வந்திருக்கு.
இந்த இந்த பீச்ல லவ் பண்றதுனால எனக்கு தனி டேஸ்ட் டே. இப்படி உட்கார். ஜானகி,
சும்மா இருங்க. பாத்தியாடா அந்த ஜோடிய பாத்தியாடா?
சாரதா, இந்த பையன் அழகா இருக்கானே, என்ன இங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன், அடாடா அடாடா, கர்ம கர்மா வாடி ஆத்துக்கு.
முள்ள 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 கால்ல முள்ளு குத்த போகுது. மாப்பிளே, நீங்க நிறைய சம்பளம் வாங்குறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா பொம்பளை கையால உதையும் வாங்குறீங்க, அதை அருமையா சமாளிக்கிறீங்க, பாடுறீங்க, ஆடுறீங்க. ஆஹா, நான் தான் உங்க மாமனாரு, சாரதாவோட அப்பா.
யார் நீங்க? சார் நீங்களா? வணக்கம். உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்ப ஒண்ணும் பணம் கொண்டு வரல.
பரவாயில்ல, அப்புறம் கொடுங்க. நீங்க நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, எல்லாம் நேர்ல பேசிக்குவோம். பொண்ணு ஓடுறான், நேரா வீட்டுக்கு ஓடுறான்னு தெரியல, வெளியில ஓடுறான்னு தெரியல. நான் வீட்டுக்கு ஓடுறேன்.
அம்மா, யாரோ ரொம்ப ஸ்டைலா கார்ல இருந்து இறங்குறாங்கம்மா.
பிரபு வந்துட்டாரா?
குட் மார்னிங் மாமா.
யார் அவன்? அடடே மாப்பிள மாப்பிள மாப்பிள, வாங்க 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 வாங்க. என்ன மாப்பிள இது, ஆளே இந்த பக்கத்துல காணோம். என்ன ஊர்ல தான் இருக்கிறீங்களா? என்ன செய்துகிட்டு இருக்கிறீங்க? என்ன சமாச்சாரம்?
மாமா, இப்ப நான் சாதாரண நாகராஜன் இல்ல, Veni baby food company manager Nagarajan. மாசத்துல ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஆஹா, எது ரெண்டு ஆயிரம்?
Two thousand.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஆயிரம்.
எஸ்.
அடாடா மாப்பிள மாப்பிள வாங்க மாப்பிள வாங்க வாங்க, உட்காருங்க, சும்மா உட்காருங்க மாப்பிள உட்காருங்க.
என்ன மாமா?
இப்ப சொல்லுங்க, என்ன காப்பி சாப்பிடுறீங்களா, மோர் சாப்பிடுறீங்களா, இளநீர் சாப்பிடுறீங்களா?
நோ thanks, நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன்.
சந்தோஷம். மாப்பிள என்ன சொன்னீங்க? வேணி பவுடர் கம்பெனியா? நான் வாணி பவுடர் கம்பெனின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த கம்பெனி தான் இழுத்து மூட போறாங்களே மாமா. இதை நாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என் மக சாரதா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது?
அத பத்தி பேசிட்டு போகத்தான் நான் வந்தேன். எப்ப வச்சுக்கலாம்? உங்க சௌகரியங்கள்லாம் எப்படி?
மாப்பிள அப்படின்னா இந்த மாசத்திலேயே கல்யாணத்தை வச்சிருவோம்.
ம்,
மார்கழி மாசம் நல்லா சிறு சிறுன்னு இருக்கும்.
மார்கழி மாசமா நல்ல மாசம்.
மாசத்துல என்ன இருக்கு விடுங்க, எல்லாம் மனசுலதான் இருக்கு.
சரி மாமா, உங்க இஷ்டப்படி சொல்லு. ஆமா, சாரதா எங்க?
சாரதா இருக்கல இருக்கல, சாரதா சாரதா இத வர்றா பாருங்க.
முதலாளி, அம்மா ஆபீஸ் போயிருக்காங்களா?
ஆபீஸுக்கா? அதுக்குள்ளயா போயிட்டுது. மாப்பிள உங்க வருங்கால மனைவிக்கு உத்தியோகத்துல என்ன பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா?
ம் சரி மாமா, நான் நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன். மாமா, சாரதா வந்தா சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். மாப்பிள பையன் கும்முன்னு இருக்கிறான், முகத்துலதான் கொஞ்சோண்டு புல்ல வளர்த்து வச்சிருக்கிறான். சரி, கல்யாணத்துக்கு முன்னால செதுக்கிறான்னா செதுக்கிட்டு போறான். அம்மா நீ புத்திசாலி பொண்ணுதான், கல்யாணத்துக்கு முன்னால இருக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது.
அப்பா, நீங்க மாமா கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்னை இப்படி ஏலம் போடுறது உங்களுக்கு கேவலமா இல்ல?
அட போமா, மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி கிடைக்கிறது கேவலமா?
எந்த கம்பெனில ரெண்டாயிரம்?
வேணி பால் பவுடர் கம்பெனியில.
என்ன கம்பெனியோ, எத்தனை நாளைக்கு தான் நடக்குமோ?
அப்படி பார்க்க போனா மனுஷன் தான் எத்தனை நாளைக்கு?
அப்பா, நீங்களும் சொன்னீங்க, நானும் பிரபுவை மனப்பூர்வமா விரும்பிட்டேன். எனக்கு கல்யாணம் நடக்கணும்னா பிரபுதான் மாப்பிள்ளை.
சாரதா, என் கணக்குப்படி ஆயிரம் ரூபாய் உழைக்குதே, இந்த பிரபு ஆயிரம் தானே சம்பாதிக்கிறான், உன் மாமன் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். வேணும்னா ஒண்ணு பண்ணு, இந்த கம்பெனியை விட்டு பிரபு நின்னோட சொல்லு. எவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்குறானோ அங்க சேர்ந்துக்க சொல்லு. அவனை நீ கட்டிக்க, பணத்தை கொண்டாந்து இங்க கொட்டிடு. என்னவா ஒண்ணு சொன்னா போற?
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
நீ என்ன சம்பாதிக்கிறது? நான் சொல்றேன், அந்த ரெண்டாயிரம் தான் உனக்கு மாப்பிளை. ஆயிரத்தை இனிமே நீ சந்திக்காம போறா. வேணும்னா ஒரு முறை சந்தி, சிரிக்காத, கட்டவும் ரைட்டா விஷயத்தை சொல்லிட்டு வந்துரு. மீண்டும் மீண்டும் அவனை சந்திக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், நான் சும்மா இருக்க மாட்டேன். போகல.
இது ஆயிரம்.
ஆமா சாரதா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன். நீங்க உங்க அப்பாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் திரும்ப.
என்ன மன்னிச்சிடுங்க பிரபு, என்னுடைய சிக்கலான நிலைமை உங்களுக்கு தெரிய வேண்டாம்னு நினைச்சேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, சிக்கலை தீக்கத்தான் வழி கிடைச்சு போச்சே. அவங்க ஜெனரல் மேனேஜர் தான் வாயை பொழுத்தார.
சும்மா பண்ண உடச்சுக்கோ. ஆமா சாரதா, இன்னும் ரெண்டே நாள்ல ஜெனரல் மேனேஜர் உத்தியோகம் எனக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் எனக்கு சம்பளம் என்ன தெரியுமா? மூவாயிரம் ரூபாய், த்ரீ தௌசண்ட் ருபீஸ்.
அந்த வேலை உங்களுக்கே கிடைக்கும்னு என்ன நிச்சயம்?
இவங்க கம்பெனிலேயே இவன் ஒருத்தன் தானே யோக்கியன்.
பிரபு, உண்மையிலே நான் ரொம்ப அதிர்ஷ்டக்காரி.
நானும் அதிர்ஷ்டக்காரன் தான். அதனாலதான் கிடைக்க வேண்டிய நேரத்துல அந்த வேலை எனக்கு கிடைக்க போகுது. நீ எனக்கு கிடைக்க போற.
இதை நினைக்க நினைக்க எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்போ தந்தி வாங்கிக்கிறீங்களா?
அடே, நீங்க என்ன போகலையா?
யாருக்கு தந்தி?
ஆனந்தன். நான் தான் நான் தான் சொல்லு. இதுல ஒரு கையெழுத்த போடு தெரிஞ்ச. ஆனந்தன் பேர் நல்லா இருக்கு சார்.
எதுக்கு இந்த தலையை சொல்லிடான்?
ஏப்பா, மணி ஆர்டருக்கு தான் சொல்லிவாங்க, நீ தந்திக்கே சொல்லிடுறியா?
கொடுத்து அனுப்புங்க சார். அடச்சே போயா. அடச்சி தர முடியா? அவங்ககிட்ட போய் பணம் கேட்ட மாதிரி.
Father serious, start immediately. Prabhu.
Ananda, ஒரு பெரிய மனுஷனுடைய சாவை கேட்டு ஆட்டம் போட்டிய பாத்தியா? உனக்கே வந்திருக்கு. கவலைப்படாது, ஒன்னும் சீரியஸா இருக்காது. உன்னை வரவழைக்கிறதுக்காக தந்தி கொடுத்திருப்பாங்க. நான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது உனக்கு சீட்டு போட்டு வர்றேன். இன்னைக்கு ராத்திரி ட்ரெயினுக்கு நீ ஊருக்கு புறப்படு. வா போதும்.
நிறுத்து. ஆட்டம் போட்டதுனால தான் அவனுக்கு தந்தி வந்ததுன்னு சொன்னீங்க. நான் இந்த ஆட்டம் போட்டேன், எனக்கு என்ன வந்தது? எனக்கு என்னடா? ஐயோ, தூக்குடா தூக்குடா. அட பாவி, சோற தூக்காதடா, ஆள தூக்குடா, தூக்குடா.
என்ன செய்யறது சிதம்பரம், எல்லாம் நம்ம கையிலயா இருக்கு. அவர் தலைவிதி எப்படி முடியணும்னு இருக்கப்போ யாரால என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் அவருடைய மறைவினால் உனக்கு பெரிய நஷ்டம்னு நினைக்கிறேன்.
நான் என்னுடைய நஷ்டத்தை பத்தி கூட கவலைப்படல. ஆனா அவர் மேல உயிரையே வச்சிருந்த அவருடைய தாயார் நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன mister Murthy?
Excuse me sir, என் ஃபாதர் உங்களை பார்க்கணும்னு விரும்புறார்.
உங்க ஃபாதரா? வர சொல்லுங்களேன். எஸ் சார், நானும் அவரை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
வணக்கங்க.
வணக்கம். வாங்க வாங்க மிஸ்டர் மோகனரங்கம். எங்க ரெண்டு வருஷமா இந்த பக்கம் ஆளையே காணோம்.
ஆமாங்க, வியாபாரத்தை கவனிச்சுக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இப்ப கூட முக்கியமா உங்களை பார்க்கணும்னு தான் வந்தேன்.
அப்படியா? என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, உங்க கம்பெனிக்கு அடுத்த ஜெனரல் மேனேஜரா யார போடுறதாக உத்தேசம்?
ஏன் நீங்களே வர்றீங்களா?
ஐயா, நமக்கு எதுக்குங்க? என் பையன் ரொம்ப நாளா உங்ககிட்ட வேலை செய்யறான். அவன் எல்லா வேலையும் கரெக்டா பாத்துக்கிறவன். அந்த பதவிய நீங்க அவனுக்கே கொடுக்கணும்னு நான் கேட்கறதுக்காக தான் இங்க வந்தேன்.
எங்கங்க செய்த உதவியெல்லாம் மறந்துட்டீங்க, புதுசா ஒண்ணு செய்ய சொன்னா எப்படி?
ஏதோ மறந்துட்டதாக சொல்றீங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கைமாத்த ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு போனீங்களே, ஞாபகம் இருக்குதா?
ஆமா, அதை உடனே திருப்பி கொடுத்தோம்ல.
எங்க கொடுத்தீங்க? அதுக்கப்புறம் இப்பதான் என்ன பாக்குறீங்க?
ஆமா, திருப்பி கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். சீக்கிரமா கொடுத்துடுறேன்.
எனக்கு கொஞ்சம் பணம் அவசரமா தேவைப்படுது, உடனே கிடைச்சா நல்லது. பணம் கிடைச்ச உடனே உங்க மகனை ஜெனரல் மேனேஜர் ஆக்குறேன்.
ஓகே, இன்னைக்கே கொடுத்துடுறேன்.
இன்னைக்கே உங்க மகனை ஜெனரல் மேனேஜர் ஆக்குறேன்.
சிதம்பரம், எனக்கு பிளேனுக்கு டைம் ஆச்சு, நான் புறப்பட்டுமா?
சரி, மெட்ராஸ்ல நான் கவனிக்க சொன்ன விஷயங்கள்லாம்
ஓகே, நிச்சயமா செய்யறேன். பட்டுமா?
சார், எல்லா ஏஜென்ட்டுகளும் சரக்கு அதிகமா கேட்கறாங்க. இது எப்படி சப்ளை பண்றது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏற்கனவே எவ்வளவு சப்ளை பண்ணிருக்கான் போய் சாப்பிடுங்க.
வந்து தெரியாதே. சரி சார்.
போய் டீட்டெயில்ஸ் எடுங்க.
Morning mister Prabhu.
வாங்க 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 வாங்க. Good morning, good morning. உட்காருங்க. எப்போ வந்தீங்க?
இப்பதான் உங்க முதலாளி உங்களை வீட்டுக்கு போன் பண்ண சொன்னார்.
ஆல்ரைட், ஆல்ரைட். முதலாளி எப்படி இருக்காரு? பாவம், ஜெனரல் மேனேஜர் டெத் அவருக்கு ரொம்ப ஷாக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, இப்பதான் ஃபீல் பண்ணிட்டேன் சார். பை the by, ஒரு முக்கியமான செய்தி.
என்ன?
இந்த மூர்த்தியோட ஃபாதர் வந்து மூர்த்திக்கு தான் அடுத்த ஜெனரல் மேனேஜர் போஸ்ட கொடுக்கணும்னு ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டாரு. அப்புறம் அப்புறம் என்ன, உங்க முதலாளியோட நிலைமையும் அதை தட்ட முடியல, சரின்னு சொல்லிட்டாரு.
சார், நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கும் வருத்தமா தான் இருந்தது. நான் சொல்றதை கேட்கிற நிலையில அவரும் இல்லை, அதனால நானும் ஒண்ணும் சொல்லல.
இது எப்ப நடந்தது?
இன்னைக்கு தான் நான் பிளேனுக்கு புறப்படுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. வேகப்படாதீங்க தம்பி, உங்க திறமை நிச்சயம் வெளிப்படத்தான் போகுது. இருட்டுல சில நல்ல விஷயங்கள் இருக்கிற இடம் தெரியாம இருக்கலாம். அது பொழுது விடிஞ்சா நிச்சயமா புலப்படும்.
குருடனுக்கு பொழுது விடிஞ்சா என்ன, பொழுது மறைஞ்சா என்ன?
இதே கம்பெனியில இதே பெரிய பதவியை நீங்க அடையத்தான் போறீங்க. அந்த நாளும் வரத்தான் போகும்.
பாடுபடுறதை பசிக்கும் போது சாப்பிடதான் சார்.
நான் கொஞ்சம் அவசரமா போகணும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் பாக்குறேன் தம்பி.
வாங்க.
சார், இந்த ஏஜென்ட் காத்துட்டு இருக்காங்களே, என்ன பதில் சொல்றது?
கம்பெனி எடுத்து மூடியா எல்லா பேரும் தானா வெளியே போவாங்க.
என்ன சார் ஆச்சரியமா இருக்கு, நம்ம பிரபாயா கூட கோவம் வருது.
வருதா பதவியாச்சேடா, பிரபுவுக்கு என்ன, அவரை படைச்ச பிரம்மாவுக்கே கோவம்.
முதலாளி கைக்கு போய் சேரணும்.
என்னடா யோசிக்கிற? ஒண்ணு இல்ல, எழுத வேண்டியதுதான்.
எழுத வேண்டியதானே, நீ எழுது.
பாவம், இவருடைய பத்து வருஷத்து உழைப்பு வீணா போச்சே. அந்த முதலாளியை சும்மா விடலாமா? இந்த லெட்டர் படிக்கும் போதே அவன் மனசு வேதனை பண்ணணும், ஃபீல் பண்ணணும்.
அதுக்கு என்ன செய்யறது?
என்ன செய்யறதா? கண்டபடி திட்டி எழுதணும். ஆரம்பிக்கிறதே நன்றி கெட்ட முதலாளிக்கு. ஆரம்பிடா, நன்றி கெட்ட முதலாளிக்கு.
நன்றியுள்ள பிரபு எழுதுவது எழுதுவது. அப்புறம் இந்த கம்பெனியை ஆரம்பிக்க பொருள் உதவி தேடி கால்நடையாக நீங்கள் அலைந்த போது,
நீங்கள் என்னடா நீங்கள், நீ அலைந்த போது எழுதுடா, நீ அலைந்த போது,
நீ அலைந்த போது
அந்த சமயத்தில் உங்கள் கூடவே இருந்தவன் இந்த பிரபுதான் என்பதை நீங்கள் இப்போது மறந்து விட்டீர்கள்.
இப்போது நீங்கள் மறந்திருப்பீர்கள்.
லைசன்ஸ் இல்லாத நாயை போல் அலைந்தாயே, உனக்கு நன்றி இருக்கும் என்று நினைத்தேன். உனக்கு நன்றியும் இல்லை, லைசன்ஸும் இல்லை.
நன்றியும் இல்லை, லைசன்ஸும் இல்லை.
இந்த கம்பெனிக்கு நாற்பது பிரான்ச்சுகள் ஏற்பட நான் தான் காரணமாக இருந்தேன் என்பதை உங்களால் மறுக்க முடியாது.
நான் நினைத்தால் இந்த நாற்பது பிரான்ச்சுகளை அழிக்க முடியும், அது யாரும் தடுக்க முடியாது.
தலைக்கு மேல வழி போனா என்ன, பலம் போனா என்ன? நான் நினைத்தால் இந்த நாற்பது பிரான்ச்சுகளை அழிக்கவும் முடியும். அதை யாராலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
வருமான வரி அதிகாரிக்கு நீ கொடுத்த டெலிக்கு, அவர் மகனுக்கு நீ வாங்கி கொடுத்த வைர ஜிமிக்கி, இதெல்லாம் இப்போ என்னால் நிரூபிக்கப்பட இருக்கிறது.
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணு நடக்கிறதா?
இல்ல வேண்டாம், இருக்கிறத சொல்லி எந்த பிரயோஜனம்? இல்ல சொன்னா தான் வெறி ஏறும்.
நிரூபிக்கப்பட இருக்கிறது.
உனக்கு தெரிஞ்ச விதமா நீ திட்டுறா. ஆனா கடைசியா இப்படி முடி. ஒரு நம்பிக்கை துரோகியிடம் மேனேஜர் வேலை பார்ப்பதை காட்டிலும் ஒரு நல்லவரிடத்தில் ஏதாவது பண்ணி பிழைக்கலாம். என்னப்பா இதெல்லாம்? நான் சொல்றேன், நீ எழுதுறா. அவன் தான் கையெழுத்து போட போறான்.
அவனுக்கு வேலை போக போறது நிச்சயம். வேளா வேலைக்கு நமக்கு சாப்பாடு போக போறது நிச்சயம்.
என்ன பதம்?
எனவே இன்று முதல் இந்த வாணி பேபி ஃபுட் கம்பெனியில் சென்னை பிரான்ச் மேனேஜர் பதவியை துச்ச மனமதித்து தூக்கி எறிகிறேன். என் உத்தியோகத்தை இந்த கடிதத்தின் மூலம் ராஜினாமா செய்கிறேன். இப்படிக்கு நேற்று வரை உங்கள் உண்மை ஊழியர்.
இன்று முதல் பரம எதிரி.
பரம எதிரி கையெழுத்து போடு. கவலை.
ஏண்டா அட்ரஸ்?
மிஸ்டர் சிவசிதம்பரம் பிள்ளை.
மிஸ்டர் என்ன வேண்டியிருக்கு? டேய் சிவசிதம்பரம் பிள்ளை எழுதுற.
அஞ்சல் பெட்டி ஐநூத்தி இருபது, மதுரை ஒன்று. பிரபு,
எனக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி தரேங்கடா.
நான் புக் பண்ணி கொடுக்கணுமா? இந்த பணம் எடுத்துட்டு ஓடு.
ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைன். பிரபுனா பிரபுதான். என்னடா வேண்டாம், என்னைக்கு டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயின்ல போயிருக்கேன். வழக்க போற பெஞ்சு கீழே படுத்து போறேன்.
இந்தாங்க அந்த ஐம்பதாயிரம்.
உடனே உடனே கொண்டாந்தீங்களே?
ஆமா, எதையும் சூட்டோட சூடா முடிக்கணும்ல.
Very good. அப்புறம் என்ன விஷயம்?
நீங்க சொன்னபடி அந்த பதவியை என் மகனுக்கு கொடுங்க. அதை என் கண்ணால பார்த்துட்டு நான் சந்தோஷமா வீட்டுக்கு போறேன்.
அப்படியா? ஏயா, எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும்னு திட்டம் போட்டிருந்தா இவ்வளவு பணத்தை லஞ்சமா கொடுத்து அந்த வேலையை வாங்க பார்த்திருப்பேன்.
கேட்க உங்ககிட்ட கைமாத்த வாங்கின பணத்தை தானே திருப்பி கொடுக்குறேன்.
வாங்குறது என்னவோ கைமாத்து தான், ஆனா அதை கொடுத்தது தான் சரியில்லை. இப்ப தெரிஞ்சுங்க மிஸ்டர் மோகன் ரங்கம், என்னுடைய பணத்தை உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்காகத்தான் அப்படியே நான் சொன்னேன்.
என்ன பிள்ளை, உங்களுக்கு நல்லா இருக்கா?
நீங்க என்கிட்ட நடந்துட்டதை விட நான் உங்ககிட்ட டீசெண்டா தான் நடந்துட்டேன். புறப்படுறீங்களா?
பிள்ளை மேல பேசிட்டு இருக்கீங்க. உங்க மகனுக்கு இப்ப இருக்கிற வேலையும் போயிடும். அடுத்த ஜெனரல் மேனேஜர் பிரபுதான் நான் எப்போ தீர்மானம் பண்ணிட்டேன். தந்தியில ஆர்டர் கூட அனுப்பிச்சிட்டேன். அப்படியா?
பிரபு, உனக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
யாருகிட்ட இருந்து?
முதலாளி கிட்ட இருந்து.
கிழிச்சு நெருப்புல போடு.
கிழிக்கிறேன், நெருப்புல போறதுக்கு முன்னால படிக்கிறேன். Monday general body meeting, take charge as general manager. Prabhu, உனக்கு ஜெனரல் மேனேஜர் பதவி.
என்னடா விளையாடுறியா?
நான் ஏன் கூட விளையாடுறேன்? இந்தா தந்தியை படிச்சு பாரு.
நல்ல சந்துரு, சந்துரு, ரொம்ப அவசரப்பட்டுட்டா. நாம எழுதுற கடுதாசி முதலாளி கையில கிடைச்சிச்சுன்னா இருக்கிற வேலை போயிட போகுது. இல்ல வேலையை விட்டு அனுப்பிட போறாங்க. வேலை போன பரவாயில்ல சந்துரு, அவன் எழுதுற கடுதாசி முதலாளி படிச்சாருன்னா என்ன பத்தி என்ன நினைப்பார்? சந்துரு, பத்து வருஷமா நான் அவர்கிட்ட இருக்க நல்ல பேரை கூட இழக்கிறதுக்கு தயார். ஆனா அந்த நல்லவனுடைய மனசு நோகிறதை என்னால தாங்கவே முடியாது சந்துரு. இந்த முட்டாள்றாதான் மெதுவா போற சவால்ல என்னுடைய அவசர புத்தியை காமிச்சிட்டேன். வேகமா வர்ற சந்தியில் அவருடைய நிதான புத்தி காமிச்சிட்டார். பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான், சின்ன பையன் சின்ன பையன்.
பிரபு, நான் மறுபடியும் கடுதாசு அவர் கைக்கு கிடைக்காம பண்ணிட்டா.
சந்துரு, அப்படி ஒரு காரியம் செய்யறதா இருந்தா அதுக்காக என் உயிரை வேணாலும் கொடுக்கிறேன்.
கவலைப்படாத, அந்த கடுதாசி எங்க போட்டேன்?
போஸ்ட் பாக்ஸ்ல
எந்த எந்த போஸ்ட் பாக்ஸ்ல?
பட்டு தெருவில் இருக்கிற அந்த பாக்ஸ் கையை விட்டா கிடைக்குமா?
ஏன்டா தலையில அடிக்கிற? போஸ்ட்மேன் வரதுக்கு முன்னால லெட்டர் கிடைச்சு போச்சுன்னா அவரை கேட்க வேண்டியதுல பாரு. ஐயா, போஸ்ட் என்ன? சமூகத்துக்கு ஒரு விண்ணப்பம். இவன் என் ஃப்ரெண்டு, நல்ல மடையன், தப்பா ஒரு காயத்தை போஸ்ட் பண்ணிட்டான். அது இப்ப இந்த ஃபைல இருக்கு. அது நீங்க குடுக்கலன்னா அவருக்கு உத்தியோகம் போயிடும். நான் கொடுத்துட்டா ஏன் உத்தியோகம் போயிருமாப்பா? என்ன பெரிய உத்தியோகம்? பஞ்சப்படி மூன்று ரூபா கூட இல்ல, விலைவாசி எல்லாம் என்னமா விக்குது. அண்ணா, நீங்க எதுக்கு நிழலுக்கு வாங்க. என்ன தம்பி? ஏன் தம்பி? வாங்கண்ணா, வாங்கண்ணா. என்னப்பா? வாங்கண்ணா.
தயவு செஞ்சு கொடுத்துருங்க. ஆமா, நமக்கு எத்தனை குழந்தைங்க? ஆறு குழந்தைங்க. அஞ்சு குழந்தை பாத்தீங்களா? அந்த காயத்தை கொடுத்தீங்கன்னா உங்க குழந்தை குட்டியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஐயோ, அதை நான் கொடுக்க கூடாதுங்க. ஒன்றும் சிரமம் இல்ல. நீங்க போஸ்ட் மாஸ்டர் கேளுங்க, அவரே கொடுத்தாலும் கொடுத்துடலாம். அவருக்கும் ஆறு குழந்தைங்க. இல்ல, எனக்கு தான் சொன்னேன். ஆமா, ரொம்ப ட்ரெஸ் எழுதிருக்கீங்களா?
அப்ப தாங்க எழுதல.
ஆரம்பத்திலே சொன்னேன் ஒரு மறை என்ன, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா கிடைச்சாலும் எடுத்துடலாம். ஐயோ, அது வந்து வேற ஒண்ணும் இல்லை. பாத்தீங்களா, முழுசா ஒரு நூறு ரூபாய் குடும்பம் அப்புறம் உங்களுக்கு ஆறு குழந்தை. ஐயா, அதெல்லாம்
ஹலோ செல்லா, நீதான் இடிச்சியா? ஹலோ ஸ்டீவன் சந்திரு, இது உங்க காரா? அப்பா, ஐயோ, என் பழைய வண்டி மோகன் உங்க புது கார் நொறுங்கி போச்சு.
இது உண்டப்பாவா?
ஆரஞ்சு பல்ல வச்சுக்கோ. வண்டி அடிச்சுட்டு சிரிப்ப வேண்டியது சிரிப்பு.
பிரபு, ஏன்டா பேசாம ஐயோ, போஸ்ட்மேன் ஓடுறாடா.
ஒண்ணுமா
தப்பு பண்றீங்களே. சரி சரி, ஒரு பெட்டிஷன் எழுதிட்டு வாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சொல்றதும் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்பா
சார், உண்மையா இருந்தா ஏன் சார் எனக்கு நூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்து என்கிட்ட இருந்து அந்த லெட்டர் வாங்க பாக்குறாங்க?
என்ன நூறு ரூபாயா?
ஆமா சார், இதா இருக்கு அந்த பணம். சார், நான் போஸ்ட் மாஸ்டர் கேளுங்க கொடுத்துருவாருன்னு சொன்னேன் சார். என்ன ரொம்ப தொல்லை பண்ணிட்டானுங்க, தொந்தரவு கொடுக்க முடியாம தப்பிச்சு ஓடியாங்க சார். நான் மேலும் ரொம்ப அட்ரஸ் கூட எழுதலேன்னு சொன்னாங்க சார். இந்தாங்க சார்
பெட்டிஷன்.
இத நீங்களே வச்சுங்க, லெட்டர் தர முடியாது.
என்ன சார், அஞ்சு வருஷமா மனத்தை மாறிட்டீங்க.
ஏப்பா, எங்க ஸ்டாஃபுகளை என்ன லஞ்சம் வாங்குறவன்னு நினைச்சீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க? இந்த நோட்டை இவர்த்த நீங்க தானே கொடுத்தீங்க?
அது வந்து சார், சார், தயவு செஞ்சு அந்த லெட்டர்.
செல்லாதுங்க
இப்ப மரியாதையா நீங்க போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடணுமா?
போலீஸ்
கூப்பிடுங்களேன் சார். கால் மாட்டிக்கிச்சா?
பார்த்தா தெரியல.
மெதுவா சார், மெதுவா சார்.
இந்தாப்பா, முன்னூறு ரூபாயை கொண்டு போய் நம்ம அசோசியேஷன் ஃபண்டுல சேர்த்துரு.
சந்திரா, என்னடா செய்யறது?
அந்த போஸ்ட் மாஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதுவோமா?
எப்படி?
அடே நன்றி கேட்டா போஸ்ட் மாஸ்டர்.
என்னடா விளையாடுறியா?
இவன் அவன் முதலாளிய கண்டபடி திட்டி ராஜினாமா கடிதம் போட்டான்.
ஐயோ ஏங்க?
ஏங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அந்த லெட்டர் உங்க போஸ்ட் ஆபீஸ்ல தான் இருக்கு. உன்னால அதை எடுத்துட்டு வர முடியுமா?
சாரி பிரபு, அந்த போஸ்ட் மாஸ்டருக்கும் எனக்கும் சண்டையாச்சே.
எங்களுக்கும் அவருக்கும் சண்டை தான்.
அந்த லெட்டர் வரல, இருக்கிற வேலையும் போயிடும், உங்க கல்யாணம் நடக்காது.
அப்படியா? அட்ரஸ் என்ன?
அடே சிவசிதம்பரம், அஞ்சல் பெட்டி ஐநூத்தி இருபது, மதுரை. நீ என்ன பண்ற?
ட்ரை பண்றேன்.
ஹே பிரபு, உனக்காக சாரதா என்ன வேணாலும் பண்ணுவான். ஆமா, அடிபட்ட காரு ரோட்ல நிக்குதே, இப்ப என்ன பண்றது?
எனக்கு காரு வேணாம், மோரு வேணாம், அந்த லெட்டர் தான் வேணும்.
சாரதா கண்டிப்பா கொண்டாந்துருவா. நீ என்ன பண்ற, போஸ்ட் ஆபீஸ் முன்னாடியே நில்லு, நான் அந்த காரை கொண்டு போய் ஒர்க் ஷாப்ல விட்டுட்டு நேரா அங்க வந்துடுறேன்.
ஓகே.